Thaiveedu, December 2023. பழமும் கனியும். எழுதியவர் நாஞ்சில் நாடன். வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. பொதுவாக நாட்டு வழக்கில் பழம் எனில் அது வாழைப்பழம். வாழைக்கு இலக்கிய சொல் கதலி. இன்று நாம் கதலி என்று எழுதினால் ஏதோ இந்தி சினிமா நாயகி என தீர்மானிப்பான் தமிழன். சபரிமலை ஐயப்பனுக்கு விரதமிருந்து மலையேறும் போது மலையாளிகளின் சரணகோஷம் இருமுடி கட்டும் சாமிக்கே கதலி பழமும் சாமிக்கே என்பதாகும். வாழை மரம் போல ஒரே ஒரு முறை ஈன்றவளை குறிக்க கதலி மலடு என்றொரு வசைச்சொல் இருந்திருக்கிறது பண்டு. நாஞ்சில் நாட்டில் கதலி என்றால் வாழை இனங்களில் ஒரு வகை. அவற்றுள்ளும் ரச கதலி, நெய் கதலி, தேன் கதலி என மூன்று பிரிவு உண்டு. பண்டு செய்யுள் அமைதிகளுள் ஒன்றினை குறிக்க கதலி பாகம் என்றனர். நான் அறிய சங்க இலக்கியம் கதலி எனும் சொல்லை பயன்படுத்தவில்லை. நெல்லு என்றொரு மலையாள சினிமா 1974 வெளியானது. அதில் லதா மங்கேஷ்கர் பாடிய பாடலின் முதல் வரி கதலி கண்கதலி செங்கதலி பூவேணோ என வரும். இங்கு கதலி என்பதோர் மலரை குறித்தது அச்சொல். அன்றாட உரையாடலில் பழம் என்னும் சொல் பரக்க கையாளப்படுகிறது. சாப்பிட்டதும் ஒரு பழம் சாப்பிடணும். கடையிலே போய் 2 பழம் வாங்கிட்டு வாலே. புது மாப்பிள்ளை புது பொண்ணுக்கு பாலும் பழமும் கொடுங்க. அவன் ஒரு விரிசம் பழம்லா, பழம் தின்னு கொட்டையும் போட்டவன்லா. பழம் நழுவி பாலில் விழுந்தது போல. கோயிலுக்கு தேங்காய் பழம் வாங்கிட்டு போகணும். அவன வெற்றில பாக்கு தேங்காய் பழம் வச்சுத்தான் அழைக்கணுமா? பழம் ஏன் நஞ்சு போயிருக்கு என்ற உரையாடல்களில் வரும் பழம் என்னும் சொல் வாழைப்பழத்தையே குறிக்கும். வாழைப்பழத்தை வாழைப்பழம், வாயப்பயம் என்றெல்லாம் வழங்குவது அவரவர் தமிழ். மற்ற பழங்களை பெயர் சுட்டி பேசுவார்கள். மாம்பழம், சக்கைப்பழம் அல்லது பலாப்பழம், பனம்பழம், அன்னாசிப்பழம் அல்லது புருத்தி சக்கைப்பழம், கொய்யாப்பழம், நாவல் பழம், காராம்பழம், கொல்லாம்பழம் அல்லது முந்திரிப்பழம், பூலாத்திப்பழம், உன்னிப்பழம், பேரிச்சம்பழம், ஈந்தம்பழம், எலுமிச்சம்பழம், வெள்ளரிப்பழம், மாதுளம்பழம், ஆலம்பழம், அத்திப்பழம், விளாம்பழம், புளியம்பழம், பப்பாளிப்பழம், முலாம்பழம், ஆரஞ்சு பழம் என வாங்கு. தேங்காயை தெங்கம்பழம் என்றோம். நாய் பெற்ற தெங்கம்பழம் என்பது எனதோர் கட்டுரை தலைப்பு.
திருவள்ளுவர் நெருஞ்சி முள்ளை கூட பழம் என்பார். சிறு நெருஞ்சி பெரு நெருஞ்சி என இரண்டறிவோம் யாம். காமத்துப்பாலில் நலம் புனைந்துரைத்தல் அதிகாரத்தில் அனிச்சமும் அன்னத்தின் தூவியும் மாதர் அடிக்கு நெருஞ்சி பழம் என்பார் குறளாசான். முக்கனிகளை பேசும்போது மா, பலா, வாழை என்று மூன்றாவது இடத்தில் வைத்து பேசுவது ஒழிய பொதுவாக வாழைக்கனி என குறிப்பதில்லை. என்றாலும் அகநானூற்றில் கபிலரின் குறிஞ்சி திணைப்பாடல் வரிகள் கோளிலை வாழை கோள்மிகு பெருங்குலை ஊழுறு தீம் கனி என்கிறது. வாட்டசாட்டமான இலைகளை கொண்ட வாழை மரம் பெரிய குலைகளை தள்ளி முதிர்ந்த கனிகளை தந்தது என்று பொருள். பழம் என்னும் சொல்லுக்கு பேரகராதி தரும் பொருள் 5. ஃப்ரூட், ரைப் ஃப்ரூட், கனி. தொல்காப்பியத்தில் பொருளதிகாரத்தின் மரபியல் நூற்பா மரவகை உறுப்புகள் பேசுமிடத்து காயே பழமே தோலே செதிலே என்கிறது. வெரி ஏஜ்ட் பர்சன், வயது முதிர்ந்தோன். பழுத்த பழம் அல்லது பழுத்த கிளம் என்பர் வழக்கில். ஃப்ரூட்ஃபுல்னஸ், சக்சஸ், அனுகூலம். காயா பழமா என்பர் மக்கள் ஒரு காரியம் வெற்றியா தோல்வியா என்பதறிய. வின்னிங் பாயிண்ட்ஸ், ஆட்டக்கெளிப்பு. 3 குவார்டர்ஸ், முக்கால். பழமெனில் கனி என்பதை கடந்து பழமை, தொன்மை, நீண்ட காலம் கடந்த எனும் பொருள்களும் உண்டு. அது குறித்த பழமொழிகளும் உண்டு. அவன் ஒரு பழம் பெருச்சாளியில்லா என்பது ஒரு மனிதரை பற்றிய மதிப்பீடு. மரத்தை வைத்து வளர்த்து பின் பழத்தை கோர வேண்டும் என்பது பழம் எனும் கனி குறித்த பழமொழி. பசித்தவன் பழங்கணக்கு பார்ப்பது போல. பசிக்காமல் இருக்க வரம் தருவேன், ஆனால் பழங்கஞ்சி இருந்தால் தாரும். ஆடி மாதம் பழஞ்சோறும் ஆதண்டக்காய் வற்றலும் தேடித் தின்றவனுக்கு தெய்வலோகம் கிடைக்கும் போன்ற பழமொழிகளின் பழம் காலம் குறித்த சொல். எடுத்துக்காட்டுக்கு பழமொழி என்னும் சொல்லையும் கூறலாம். பழம் பகை, பழம் பஞ்சாரம், பழம் பெருச்சாளி என்பனவும் உதாரணங்கள். பழவினை என்னும் சொல்லை முன்வினை எனும் பொருளில் திருவாசகம் ஆண்டுள்ளது. பழமனையெனில் இடிந்து போன வீடு என்கிறது யாழ்ப்பாண அகராதி. பழங்கணக்கு, பழங்கதை, பழங்குடி, பழஞ்சரக்கு, பழஞ்சோறு, பழஞ்சி, பழையது, பழஞ்சொல் என்பன பழமை என்னும் பொருள் தரும் சொற்கள். திருக்குறள் ஒரே ஒரு குறளில் பழம் பேசும், மற்றொரு குறளில் பழங்குடி பேசுகிறார். பொருட்பாலின் குடிமை அதிகாரத்து பாடல் வழங்குவதுள் வீழ்ந்த கண்ணும் பழங்குடி பண்பில் தலைப்பிரிதல் என்று. கொடை வழங்கும் வசதி குன்றிப் போனாலும் பழம்பெருமை வாய்ந்த குடியினர் தம் கொடை பண்பை துறவார் என்பது பொருள்.
பழம் என்னும் சொல்லை வாழைப்பழம் எனும் பொருளில் பொதுவாக கையாண்டாலும் வாழைப்பழத்தில் பல்வேறு வகைகள் உண்டு. தோலின் தன்மை, தோலின் நிறம், இனிப்புக்கூறு, மாவுத்தன்மை, வாசனை, உருவம், அளவு என பாகுபாடு கொண்டவை. கன்னியாகுமரி மாவட்டத்தின் சில வாழைப்பழ வகைகளை தருவேன். மட்டி, சிங்கன், பேயன், மொந்தன், துளுவன், செந்துளுவன், வெள்ளைத்துளுவன், பாளையங்கோட்டன், ஏத்தன், தேன்கதலி, நெய்க்கதலி, ரசகதலி, அண்ணன் பூவன் என சில இன்னும் என் நினைவில். எந்த வெற்றிலைப்பாக்கு கடையிலும் இன்றும் இவற்றுள் 6-7 தினுசுகள் குலை குலையாக தொங்கிக் கிடப்பதை காணலாம். பழம் என்னும் சொல் தொல்லிலக்கியங்கள் பலவற்றிலும் ஆளப்பெற்றுள்ளது. வடமொழியில் கேலா என்றால் வாழைப்பழம், ஃபைல் என்றால் பழம் அல்லது கனி, ஆம் எனில் மா, ஃபைனஸ் எனில் பலா. பல வட மாநிலங்களில் மாமரங்கள் உண்டு. ஆனால் வாழையும் பலாவும் சில மாநிலங்களில் மட்டுமே. புறநானூற்றில் சோழன் நலங்கிள்ளியை ஆலந்தூர் கிழார் கையறு நிலையில் பாடிய பாடல் ஒன்றில் தலையோர் நுங்கின் தீம்செறு மிசைய இடையோர் பழத்தின் பைங்கனி மாந்த கடையோர் விடுவாய் பிசிறொடு சுடு கிழங்கு நுகர என்று வரும். சோழன் நலங்கிள்ளியின் படையினர் முதலணியில் வருவோர் பனை நுங்கின் இனிய கலவையை அருந்துவர். அடுத்து வரும் அணியினர் பனம் பழத்தினை உண்பர். இறுதி அணியினர் தோலுடன் கூடிய சுட்ட பனங்கிழங்கினை தின்பார்கள். இது பொருள். அதாவது முழு படையணிகளும் ஒரு இடத்தை கடந்து செல்லும் போது பனை நுங்கு விளைந்து காயாகி கனிந்து உதிர்ந்து பனங்கொட்டைகள் முளைத்து கிழங்கு ஆகிவிடுமாம். அத்தனை நீண்ட படையணிகள். அகநானூற்றின் மருதத்திணையின் நக்கீரர் பாடல் பழஞ்செந்நெல் என்கிறது. பழைய செந்நெல் என்பது பொருள். அஞ்சியத்தை மகள் நாகையார் பாடிய குறிஞ்சி திணைப்பாடல் முடவு முதிர் பலவின் குடம் மருள் பெரும் பழம் என்னும் வளைந்த பலாமரத்தின் குடம் போன்று முதிர்ந்த பெரும் பழம் என்பது பொருள். புறநானூற்றின் 61வது பாடல் தெங்குபடு வியன் பழம் என்கிறது. தெங்கு என்றால் தென்னை, வியன் பழம் எனில் நெற்று தேங்காய். 11ஆம் நூற்றாண்டில் தான் தென்னை எனும் தாவரம் இந்தியாவுக்குள் நுழைந்தது என ஆய்வடங்கள் எழுதும் பல்கலைக்கழக தமிழ்துறை தலைவர்களை கொண்டாடும் அறிவு ஜீவிகளையும் அரசுகளையும் தமிழன்னை காக்க. குமண வள்ளலை பாடிய பெருஞ்சித்திரனார் பாடலொன்று மிகச் சிறப்பானது. 9 அடிகள் கொண்ட முழு பாடலையும் தரலாம். குமணனை கண்டு பாடி பரிசில் பெற்று வந்த பெருஞ்சித்திரனார் மணியாட்டிக்கு சொன்னது பாடலின் சம்பவம்.
நின் நயந்து உரை நற்கும் நீ நயந்து உரை நற்கும் பல்மான் கற்பின் நின் கிளை முதலோர்க்கும் கடும்பின் கடும் பசி தீர யாழனின் நெடுங்குறி எதிர்ப்பை நல்கியோர்க்கும் இன்னோர்க்கு என்னாது என்னொடும் சூழாது வல்லாங்கு வாழ்தும் என்னாது நீயும் எல்லோர்க்கும் கொடுமதி மனை கிழவோயே பழம் தூங்கு முதுரத்துக் கிழவன் திருந்து வேல் குமணன் நல்கிய வளனே என்பது முழுப்பாடல். பரிசில் பெறுவதற்கு முன் மனையாட்டியின் நிலைமை வேறொரு பாடலில் பெருஞ்சித்திரனார் சொற்களில். பா அல் இன்மையின் தோலொடு திரங்கி இல்லி தூர்ந்த பொல்லா வறுமுலை. அத்தகைய வறுமைச் சூழலில் பேசுகிறார் புலவர். மனையறம் காக்கும் உரிமை பெண்ணே, பல்வகை மரங்கள் காய்த்து பழங்கள் பழுத்து தொங்கும் முதிரமலை தலைவனும் செவ்விய வேலை உடையவனுமாகிய குமண வள்ளலிடம் யாம் பெற்று வந்த கொடைப்பொருள் அனைத்தையும் உன்னை விரும்பி இருப்பவர்க்கும் நீ விரும்பியவர்களுக்கும் சிறந்த கற்பமைந்த சுற்றத்தார்க்கும் நம் பசி தீர்க்க தம் அன்பினால் கைமாறாக கொடுத்தவர்க்கும் இன்னார் இனியார் என்று கருதாமலும் என் அனுமதி பெற்றே கொடுக்க வேண்டுமென்று கருதாமலும் இப்பொருள் காத்து வைத்து நெடுங்காலம் வாழ்வோம் என்று நினையாமல் எல்லோருக்கும் கொடுப்பாயாக. மேற்சொன்ன பாடலுக்கு எனது உரை. பாடிப் பரிசில் பெற்றதை பகிர்ந்தளிக்கச் சொல்கிறார். ஆடு நனிமறந்த கோடு உயரடுப்பின் ஆம்பி பூப்ப எனும் வறுமையில் வாடிய புலவர். இன்றோ தரகு பணத்தை வெளிநாட்டு வங்கிகளில் பதுக்குகிறார்கள் மக்களை உய்விக்க வந்த உத்தம மாண்புகள். பெரும் பதுமனார் பாடல் கடவுள் ஆலத்து தடவு சினைப்பல் பழம் என்கிறது. தெய்வ முறையும் ஆலமரத்தின் பெருங்கிளைகளில் பழுத்த பழங்கள் என்பது பொருள். தெள்ளிய ஆலின் சிறு பழத்து ஒரு விதை தெள்நீர் கயத்துச் சிறு மீன் சினையினும் நுண்ணிதே ஆயினும் அண்ணல் யானை அணி தேர் புரவி ஆள்பெரும் படையோடு மன்னர்க்கு இருக்க நிழல் ஆகுமே என்பது வெற்றி வேட்கை நூலின் பாடல். அதிவீரராம பாண்டியர் யாத்தது. புறநானூற்றில் மதுரை நக்கீரர் சோழ நாட்டு பிடவூர் கிழான் மகன் பெருஞ்சாத்தனை பாடிய பாடலில் பழஞ்சோறு பேசுகிறார். ஐயூர் முடவனார் தாமான் தோன்றிக்கோனை பாடிய பாடலிலும் பழஞ்சோறு பேசுகிறார். குறுந்தொகையில் கபிலர் பாடல் சிறு கோட்டு பெரும் பழம் தூங்கி யாங்கு என்று பலாமரத்தின் சிறு கிளைகளில் பெரிய பலாப்பழங்கள் தொங்கியது போன்று என்று உவமை சொல்கிறார்.
இவள் உயிர்த்தவச் சிறிது காமமோ பெரிதே என்று பேசும் கட்டத்தில், அதாவது சிறிய கிளைகளில் பெரிய பலாப்பழங்கள் தொங்குதல் போல இவளுடைய உயிரோ சிறியது, ஆனால் அதில் தாங்கும் காமமோ பெரிதே என்பது பொருள். பரணர் பாடல் தலைவியின் பிரிவு துயர் குறித்து பேசும்போது அவள் மனம் எழு குளிறு மிதித்த ஒரு பழம் போல என்பார். எழு குளிறு எனில் 7 நண்டுகள் என்று பொருள். இவ்வாறு சங்க இலக்கியங்களான பாட்டும் தொகையும் பகிர்ந்தளிக்கும் பழங்களை விவரித்துக் கொண்டே போனால் அது முனைவர் பட்ட ஆய்வேடு ஆகிவிடும். எழுதி கொடுக்க இன்றைய சந்தை மதிப்பு 5 இலக்கம் பணம் என கேள்வி. மறுபடியும் குறுந்தொகையில் அள்ளூர் நன்முல்லை வேப்ப ஒன் பழம் என்பார் வேம்பின் கனியை. நம்மில் எத்தனை பேர் வேம்பின் பழம் உதப்பித் தின்று வேப்பங்கொட்டையை உமிழ்ந்திருக்கிறோம்? அதே நூலில் பேரறியா புலவர் ஒருவர் பழைய குழியை குறிக்க பழங்குழி என்னும் சொல்லை ஆள்கிறார். பாடல் எண் 379. அவர் இன்றைய குறுக்குச் சாலைகளில் நடந்து பார்த்தால் பழங்கிணறு என்பாரோ என்னவோ. நற்றிணையில் கயமனார் பாடல் விழாம்பழத்தை விளம்பழம் என்கிறது. விட்டதடி ஆசை விளாம்பழத்து ஓட்டோடு என்பதும் யானையுண்ட விளாம்பழம் என்பதும் நம் பழைய பழமொழிகள். ஓரம் போகியார் பாடல் நாட்பட்ட காமத்தை பழம் பிணி என்கிறது. அம்மூவனார் பாடலில் உதிர்ந்து கிடந்த நாவற்பழங்களை வண்டுகள் தம் இனம் என்று மொய்த்த காட்சி பேசப்படுகிறது. காவன் முல்லை பூதனார் பாடல் பழங்களை உதிர்க்கும் குமிழ் மரங்களை குறிப்பிடுகிறது. பரணர் பாடல் மாமரம் எனும் மரத்துக்கு கொக்கு என்னும் சொல் கையாண்டு அதிலிருந்து பழங்களை பேசுகிறது. தேய்புரி பழங்கயிறு எனும் உவமை ஆண்டு அதனாலேயே தேய்புரி பழங்கயிற்றனார் என்று குறிக்கப்பெற்ற புலவரும் உண்டு ஈண்டு. பழங்கயிறு என்னும் சொல்லும் பதிவாயிற்று. பழமையின் பழமொழி போன்ற சொற்களை அகநானூறு கையாண்டுள்ளது. பழம் என்னும் சொல்லின் மாற்றுச் சொல் கனி. கனி எனும் சொல்லுக்கு பேரகராதி தரும் பொருள் 6. ரைப்னஸ், மெச்சூரிட்டி, கனிவு. ஐம்பெருங்காப்பியங்களில் ஒன்றான திருத்தக்க தேவர் இயற்றிய 13 இலம்பகங்களாக பிரிக்கப்பட்ட 3145 பாடல்கள் அடங்கிய சீவக சிந்தாமணி எனும் நூலின் இரண்டாவது இலம்பகம் கோவிந்தையார் இலம்பகம். அதன் ஒரு பாடலின் முதலிரு அடிகள் கனிவளர் கிளவி காமர் சிறுநுதல் புருவம் காமன் குனிவளர் சிலியை கொன்ற குவளைக்கண் கயலை கொன்ற என்பனவாகும். கனித்தன்மை தோன்றுகின்ற தன்மையை உடையாளின் நுதலும் புருவமும் மன்மதனின் சிலியை தோற்கடித்தன. அவளது குவளை மலர் போன்ற கண்கள் கயலை வென்றன என்பது பொருள். ஃப்ரூட், ரைப், மெலோ ஃப்ரூட், பழம்.
ஸ்வீட்னஸ், இனிமை, சூடாமணி நிகண்டு. கனிமொழி என்றால் இனிமையான மொழிதலை உடையவள் என்பதாம். எசென்ஸ், சாரம். கனிச்சீர், மூவசைச்சீரின் இறுதியிலுள்ள நிறையசை. தேமாங்கனி, புளிமாங்கனி. கனி எனும் சொல்லுக்கு பொன் முதலாய உலோகத்தாதுக்கள் எடுக்கும் சுரங்கம் என்றும் பொருள். கனிமம், கனிமத்தாது, கனிம வளம், கனிம கொள்ளை எனும் சொற்களையும் நினைவு கூறலாம். கனிதல் எனும் சொல்லுக்கு 8 பொருள் பட்டியலிடப்பட்டுள்ளது பேரகராதியில். To ripen as fruits, to turn to mellow, luscious, sweet, பழுத்தல். கம்பராமாயணம் அயோத்திய காண்டம் வனம்புகு படலம் பாடலில் காலம் இன்றியும் கனிந்தன கனி நெடுங்கந்த மூலம் இன்றியும் முகிழ்த்தன நிலன் உற முழுதும் என்பான் கம்பன். டு பி ஓவர்ரைப், அழிதல். டு பிகம் கம்ப்ளீட், பெர்ஃபெக்ட், முதிர்தல். பரிபாடலின் வையையை பாடும் நல்லந்துவனார் கன்னிமை கனியா கைக்கிளை காமம் என்பார். கன்னிமை முதிராத ஒருதலை காமம் தருகின்ற தலைவியிடத்து என்பது பொருள். To melt, grow tender, become soft, as the heart by affection, love, devotion, மனம் முதலியன இளகுதல். To be mellifluous, to be full of sweetness, இனித்தல். To be red hot, to glow, தழல் மிகுதல், நெருப்பு கனிந்தது. To become red hot as metal, பழுக்க காய்தல், கனிய வெந்த இரும்பு. To get suddenly angry, to be irritate, முன்கோபம் அடைதல். சூடாமணி நிகண்டு. கனித்தல் என்றொரு சொல்லும் கண்பட்டது. பொருள் டு மெல்ட், சாஃபன், இளகச் செய்தல். கனிதல் என்றால் பழுத்தல் என்பது முதற் பொருள். பிற பொருள்கள் டு பெரி, கன்சீல், ஹைட், புதைத்தல், பிங்கல நிகண்டு என்பன பிற பொருள்கள். கனிக்காயனில் unripe fruit in the process of ripening, பழுக்கும் நிலையிலுள்ள காய். நாங்கள் செங்காய் என்போம். வேறு சில சொற்கள்: கனிக்காள், seedling, seed of a fruit, பழத்தின் விதை அல்லது கொட்டை, திவாகரம். கனிகாலம், ஃப்ரூட் சீசன், பழுக்கும் காலம். கனிச்சீர், கனியெனும் வாய்ப்பாடு கொண்ட அசையை இறுதியிலுடைய வஞ்சி உரிச்சீர். கனிட்டன், 1 லாஸ்ட் போர்ன் சன், கடைசி பிள்ளை, கடைக்குட்டி. 2 யங் பிரதர், தம்பி. 3 பேஸ், வைப், லோ பர்சன், கீழ்மகன், திவாகரம். 4 கனிஷ்டன்.
கனிட்டை. 1 லாஸ்ட் போர்ன் டோட்டர், கடைசி மகள். 2 யங்கர் சிஸ்டர், தங்கை. 3 the little finger, சிறுவிரல். 4 கனிஷ்டை. கனிட்டிகை, கனிட்டை. கனிந்த பாடம், தெளிந்த பாடம். கனிப்பு, இனிமை. கனிய, முற்ற. கனிலாமணக்கு, பப்பாளி. கனிவாழை, வாழையினம். கனிவு. 1 ரைப்னிங், முதிர்தல். 2 லவ், கம்பேஷன், அன்பு. 3 இரக்கம். கனிகரம் என்றுமோர் சொல் கண்டேன். அஃபெக்ஷன், லவ், அன்பு என்று பொருள். காமம், காதல், நேசம், ஃபயர், லவ், மொஹபத் என்னும் சொற்களுக்கு மாற்றாக இனிமேல் கனிகரம் எனும் சொல் பயன்படுத்தலாம். அதனை தமிழன் செய்ய தொடங்க வேண்டுமானால் எவனோ ஒரு மெகா நடிகன் தன் படத்தில் ஒரே ஒரு முறை பயன்படுத்தினால் போதும். மற்றபடி எந்த தெய்வம் பிரத்யட்சமாக வந்து கட்டளையிட்டாலும் நம்ம ஆள் கூட்டாக்க மாட்டான். முன்பு திருமண அழைப்பிதழ்களில் மணமக்களை குறிக்க கனிஷ்ட குமாரன் அல்லது கனிஷ்ட குமாரத்தி என்று அச்சடிப்பார்கள். சேஷ்ட குமாரன் அல்லது சேஷ்ட குமாரத்தி என்றும். பழம் என்ற சொல்லை ஒருமுறை பயன்படுத்தி அதனை நெருஞ்சி முள்ளை குறிக்க பயன்படுத்திய திருவள்ளுவர் கனியெனில் கனிய கனிய பேசுகிறார். அறத்துப்பாலில் இனியவை கூறல் அதிகாரத்தில் இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று என்கிறார். இந்த குறளுக்கு பொருள் கூறப் புகுந்தால் அது இந்த கட்டுரையை வாசிப்பவர்களை அவமதிப்பதாகும். காமத்துப்பாலில் தனிப்படர் மிகுதி அதிகாரத்தில் ஒரு பாடல். தாம் வீழ்வார் தம்பீழப் பெற்றவர் பெற்றாரே காமத்துக் காளில் கனி என்பதாகும். நம்மால் காதலிக்கப்படுபவரால் நாமும் காதலிக்கப்பெறும் பேறு பெற்றால் அந்த காமம், காதல், நேசம், அன்பு, கனிகரம் விதையே இல்லாத கனியை பெற்றதைப் போன்றது என்பது பொருள். காள் எனில் விதை, கொட்டை. இன்னொரு பொருள் மரத்தின் வைரம். தொல்காப்பியம் பொருளதிகாரம் மரபியல் நூற்பா புறக்காள் அனவே புல் என மொழிப, அகக்காள் அனவே மரம் என மொழிப என்னும். புறத்தே வைரமுடைய பனை, தென்னை போன்றவை புல்வகையைச் சாரும் என்றும், உள்ளே வைரமுடைய தேக்கு, மருது, வேம்பு, வாகை போன்றவை மரம் வகையைச் சாரும் என்பதும் பாடல் வரிகளின் பொருள். காலில் கனி என்றால் புரியும்படியாகச் சொன்னால் சீட்லெஸ் ஃப்ரூட்.
யாவற்றையும் சீட்லெஸ் ஆக்கும் முயற்சியில் தற்போது முயற்சிகள் நடைபெறுகின்றன. திராட்சை, கொய்யா, பப்பாளி, மா என மனிதனும் விரைவில் ஆகிவிடுவான் சீட்லெஸ் போலும். காமத்துப்பாலில் புலவி அதிகாரத்து குறள் பேசுகிறது. துனியும் புலவியும் இல்லாயிற் காமம் கனியும் கருக்காயும் அற்று என்று. பெரிய மனமுறிவு ஏற்பட்டு விடாமல் காத்தால் காமம் இனிமையான கனியாகும். சிறிய பிணக்கு, ஊடல், புலவி கூட நேராமற் போனால் காமம் துவர்க்கின்ற பிஞ்சு ஆகிவிடும் என்பது உரை. பழம் போன்றே கனி எனும் சொல்லும் 10 பாட்டு 8 தொகை நூல்களில் 60க்கும் மேற்பட்ட பாடல்களில் ஆளப்பெற்றுள்ளது. புறநானூற்றில் ஔவையார் அதியமான் நெடுமான் அஞ்சியை பாடும்போது சிறியிலை நெல்லி தீம் கனி என்பார். ஐயூர் முடவனார் தாமான் தோன்றிக்கோனை பாடுமிடத்து ஓங்கு சினிமாவின் தீம்கனி நறும்புளி என்று மாம்பழ புளிசேரி பற்றி குறிப்பிடுகிறார். திரிகூட ராசப்ப கவிராயர் எழுதிய குற்றால குறவஞ்சியில் இரு பாடல் வரிகள். வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சும் மந்தி சிந்து கனிகளுக்கு வான்கவிகள் கெஞ்சும் என்று நீளும். வானரம் ஆண் குரங்கு, மந்தி பெண் குரங்கு, வான்கவிகள் வானுலக மாந்தர். புரட்சி கவிஞர் பாரதிதாசன். கனியிடை ஏறிய சுவையும் முற்றல் களியிடை ஏறிய சாறும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சு பாகிடை ஏறிய சுவையும் நனி பசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிர் இளநீரும் இனியன என்பேன் எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர் என்பார். தாயுமானவர் பாடல்களில் ஒன்று, கனியேனும் வறிய செங்காயேனும் உதிர் சருகு கந்த மூலங்களேனும் கனல் வாதை வந்தெய்தின் அள்ளிப் புசித்து நான் கண்மூடி மௌனியாகி தனியே இருப்பதற்கு எண்ணினேன் எண்ணமிது சாமி நீ அறியாததோ என்று நீளும். பழங்காலத்திலிருந்தே நாம் பழங்குடிகளாக வாழத் தலைப்பட்ட காலம் தொட்டே பழம் பாரதத்தின் பழந்தமிழ்நாட்டில் கனி என்னும் சொல்லை விட பழம் என்னும் சொல்லே அதிகம் புழங்குகிறது மக்கள் மத்தியில். பெயர் பூணும் போது நம்மிடம் தங்கப்பழம் உண்டு, செல்வக்கனியும் உண்டு. முருகனின் அறுபடை வீடுகளில் ஒன்றான குன்றத்தின் பெயர் பழனி, பழனி, பழம் நீ. பழனி, பழனியப்பன், பழனிச்சாமி, பழனிவேலு, பழனித்துரை, பழனிநாதன், பழனி அம்மாள், பழனி ஆச்சி என பல பெயர்கள். பழம் எனும் சொல்லுக்கு கனி எனவோ பழமை எனவோ பொருள் கொள்ளலாம்.
தெவிட்டாத கனி பிள்ளை, தெவிட்டாத பானம் தண்ணீர் என்பதோர் பழமொழி. தானாக கனியாததை தடிகொண்டு தள்ளி பழுக்க வைக்கலாமா என்பதுவும் பழமொழிதான். பழமானாலும் காயானாலும் கல் வைத்து பழுக்க வைப்பதும், ரசாயன ஊசிகள் ஏற்றுவதும், கெமிக்கல் பொடிகள் தூவுவதும், ரசாயனங்கள் கரைத்த நீரில் முழுக்காட்டி எடுப்பதும் வணிக நோக்கங்கள், பாவக்கூறுகள், குற்றச் செயல்கள். வாங்கி தின்பவருக்கு என் நோய் பெருகினால் என்ன, புற்று வைத்தால் என்ன, தன் பக்கரை நிரம்பினால் போதும் என்பது வணிகச் செம்மல்களின் பக்தி மனம். கடவுளுக்கு பொதுவா நடந்துக்கோ என்பது மரபின் மனோபாவம். கடவுள் கிடக்கா, காசு சம்பாதிக்கப்பட்ட வழியப்பாரு என்பது புரட்சி மனோபாவம். சமூக அறம் என்பதே அழுகல் பழம், நொந்த கனி என்றாயிற்று. யாரை நொந்து என்ன காரியம்? நன்றி.